ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமாக இருந்தாலும் அதற்கு பின்னராக இருந்தாலும் நாம் இவ்வாறான குர்பானிகள் செய்கின்ற பொழுது ஒருவர் அல்லாஹ்வுக்காக அதை நிறைவேற்றும் பொழுது தனக்காக தனது குடும்பத்துக்காக என்று பொதுவாக நியத்து வைக்கலாம். ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே ஹதி என்று கொடுக்கும் பொழுது தமத்தோ கிரான் முறையிலே ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர்கள் ஹதியை கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கின்ற பொழுது ஆட்டை ஒருவருக்கு கொடுக்க முடியும். மாடு ஒட்டகம் என்று வரும் பொழுது 7 பேர் கூட்டாக அதை நிறைவேற்றலாம். இப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதருக்கும் ஒரு பங்கென்று எந்த ஒரு செய்தியையும் ஆதாரத்தையும் நாம் காண முடியாதுள்ளது. அதற்கு மாறாக ஒருவர் பிஸ்மில்லாஹ் என்ற அல்லாஹ்வுடைய பெயரை கூறியவராக அறுத்து பலியிட வேண்டுமே தவிர அப்படி எந்த ஒரு ஆதாரத்தையும் காண முடியாத காரணத்தால் நாம் அதை முழுமையாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம்.